வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நாம பார்க்க போகிற பதிவு வந்து விதவிதமாக ரகரகமாக கோழிகள் கொண்டாந்துருக்காங்க. கோழி சந்தைக்கு தான் உள்ளே வந்திருக்கோம். இது வந்து திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வார வாரம் திங்கக்கிழமை காலையில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடைபெறும். காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து பத்து மணி மட்டும் நடைபெறும் இந்த சந்தையை. ஓகே, இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். வாங்க பதிவுக்கு போவோம். இன்னைக்கு சந்தை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூற்றம்பது ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சைஸ் கோழி பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. நல்லா வாழ்க்கட்டோடு இருக்கிற செங்கருப்பு சேவல். என்ன ரேட்னா வருது? மூவாயிரம். சரி ஓகேண்ணா. அதே மாதிரி அந்த மயில் ஒன்று ஒன்று வந்திருக்காங்க. வால் நல்லா வெடிவால்ல சேர்றது, நல்லா வால் கட்டு. ஜி இது என்ன ரேட் வரும்? Five thousand. Final
final நாலரை.
நாலு ஐநூறு. ஃபைனல் வந்து நாலு ஐநூறு சொல்றாங்க. கிளிமூக்கா? கிளிமூக்கு பூ வந்து மத்துக்குள்ள பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி சேவல்கள்னால நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. இந்த பார்த்தோம்னா செங்கருப்பு பால் வெடிவால்ல சேர்றது செங்கருப்பு தானுங்க. என்ன ரேட்னா வருது இது? விடுங்க விடுங்க, அது பாட்டுக்கு போயிட்டு போகுது. என்ன விலை வருங்க? அஞ்சு ரூபா. பசுப்பு மூக்கு மத்த பூவோடு இருக்குது. அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கால் வந்து மஞ்சள் காலில் சேரும். இந்த மாதிரி சேவல் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்து வாங்கலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? நாலரை கிலோ இருக்கு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அண்ணா வந்து வளர்த்தி கொண்டாடுறாரு. நாலரை கிலோ வெயிட் இருக்குன்னு இருக்காரு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான செங்கீரி வால் வந்து நல்லா கூட்டு வால்ல சேர்றது. ஆஹ் வால் டைப் பாத்தீங்கன்னா வெடிவால் மிக்சிங்ல வருது. மஞ்சள் மூக்கு மஞ்சள் காலோட இருக்கு. ஆஹ் என்ன ரேட்னா வரும்?
அது பதினஞ்சு ரூபா வரும்ண்ணா.
பாஞ்சு ரூபா. பாஞ்சு ரூபா சொல்றீங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
இது வரும் ஒரு நாலு கிலோ வரும்.
மூணு கிலோக்கு மேல இருக்கும். நாலு கிலோ வரும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு பதிமூணு ரூபா கொடுத்துருவோம்.
பாஞ்சு ரூபா சொல்லி பதிமூணு ரூபானா கொடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கான பாஞ்சு ரூபாய்க்கு ஏரியா அந்த அளவுக்கு இருக்குங்கிறீங்களா? சரி ஓகேண்ணா. பதிமூணு ரூபா இது எடுத்துக்கலாமா?
எடுப்பா வீடியோ.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு நாலுமே மேல ஃபீமேலுங்களா?
எல்லாமே மேல், ஒன்று மட்டும் ஃபீமேல், ஒன்று மட்டும் ஃபீமேல்.
அது ஒண்ணு மட்டும் ஃபீமேலு. நாலுமே பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இது ஐம்பத்தஞ்சு நாள்.
ஐம்பத்தஞ்சு நாளான பப்பீஸு. இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கானே?
இன்னும் வேக்சின் போடல, வாங்குறவங்க போட்டு
வேக்சின் போடல, வாங்குறவங்க போட்டுக்கலாம். சரி, ஓகே. என்ன ரேட் சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
அஞ்சு ரூபா சொல்லு.
Five thousand final.
கம்மி தான். இதெல்லாம் போன டைம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த குட்டியில கொடுக்கும்.
போன தடவை பத்து ரூபாய்க்கு வித்துருக்காங்க, இந்த தடவை கம்மி தான் அப்படிங்கிறாங்க. பேசுற அனுசரிச்சு தருவீங்களா? கொடுக்கலாம். சரி, இது வந்து என்ன நேரத்துல சேருங்க? கலரு
ப்ரௌன் கலர், பான் கலர்னு சொல்லுவாங்க.
ப்ரௌனு. இது இது ஒயிட்டு.
இது ஒயிட்டு,
இது என்ன நிறத்துல சேருங்க?
பிளாக்னு சொல்லுவாங்க.
பிளாக் தான் சொல்லுவாங்க, சட்டை பிளாக்கு.
பிளாக்னா சட்டை பிளாக்கு.
எல்லாமே பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாளான குட்டி. இதெல்லாமே லைனேஜ் பிரீடுங்களா?
இல்லை, இதோட பேரண்ட் எல்லாமே எல்லாம் சர்டிஃபைடு. எல்லாம் சோக்கு போனது, எல்லாம் சோக்கு போய் ப்ரைஸ் எடுத்தது.
சர்டிபிகேட்டோட இருக்காங்க. சோக்கு போனது. சரி சரி. ஏன்னா என்ன ரீசன்னா சந்தைகளுக்கு வந்து கிராஸ் குட்டி நிறைய கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி இது வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற கோசம் தான் கேட்டோம்.
இல்லை இல்லை, இதெல்லாம் ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் ஃபைனல் ரேட்னா கொடுப்பீங்க ஒன்றும்?
நாலு ரூபாயில கொடுக்குறோம்.
நாலு ரூபா. நீங்க ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
இல்லை, ஃப்ரெண்டோட வீட்லயே வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். ஓன் பிரீட் எங்களோட.
சரி சரி, ஹோம் பிரீடர் தான். சரி, ஓகேங்க. சரி, நான் அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
ஆ eight zero one five two eight three nine double three.
Nine double three. பேருங்க?
Karthi.
Karthi. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா அருமையான வெள்ளை வள்ளுவர் சேவல் கொண்டாந்துருக்காங்க. கால் வெள்ளைக்கால், வெள்ளை மூக்கு, மத்துப்பு அமைப்போடு இருக்குது. ஆள் நல்லா திகுலுக்குன்னு ஜம்முன்னு இருக்கிறாரு. இது எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
நாலு
நாலு கிலோ. என்ன ரேட் வருங்க?
ரேட்டு ரேட்டெல்லாம் போக மாட்டேங்குது.
ரேட்டு தான் போக மாட்டேங்குது. அப்புறம் சேவல் வரத்து அதிகமாக இருந்ததுன்னா ரேட்டு கம்மியாகுது இல்லைங்க?
இங்க வாங்குறது இடத்துல வாங்க முடியல.
ஆ,
இங்க விலை ரொம்ப தாறுமாறா, ரொம்ப விலை கம்மியாக
ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. சரி சரி. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர்
திருப்பூர்ல இருந்து வர்றீங்க. இது என்ன ரேட் சொல்றீங்க?
நாலு ரூபா சொன்னான்.
ஆ,
அவங்க கேட்கறதெல்லாம் நிறைய கேட்குறாங்க.
கம்மியா கேட்குறாங்க. சரி, ஓகேண்ணா.
நாலு கிலோ வருங்க.
நாலு கிலோக்கு மேலே வரும். சரிங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வள்ளூர்ல கொண்டாந்துருக்காங்க. மத்து பூ பூ பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்? மூணு ஐநூறு. நீங்க எங்கிருந்து வரீங்க? செங்கப்பள்ளி. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி சரி. எத்தனை கிலோ வெயிட் இருக்குது? மூன்றரை கிலோ இருக்கும். சரி, ஓகே.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு ஃபைட்டர் பீஸு ப்ளஸ்ஸு கப்பீஸ் கொண்டாந்துருக்காங்க. ஃபைட்டர்லேயே மேலு ஃபீமேல் ரெண்டுமே பேராகவும் கொண்டாந்துருக்காங்க. இது வந்து என்ன ரேட் வருதுன்னு தெரியல. இது வந்து கப்பீஸில் இம்போர்ட்டட் கப்பீஸ்ன்னு இருக்காங்க. இது வந்து அப்படியே பேக்கெட்டோட நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. பேசி வேலை அனுசரிச்சு தரலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கலர் எல்லாம் கிடைக்கிறதே கொஞ்சம் ரேர் தான். ஓகே, இது வந்து என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து கப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க, ப்ளஸ் ஃபைட்டர் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஃபைட்டர் என்ன ரேட் வருது, கப்பீஸ் என்ன ரேட் வருது?
ஃபைட்டர் பார்த்தீங்கன்னா பேர் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்கண்ணா.
வேறு அதாவது இந்த மேல் இருக்கிறதா இல்லை கீழ் இருக்கிறதா?
இதோ இது கப்பீஸ், இம்போர்ட்டட் கப்பீஸ் மட்டும் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
இம்போர்ட்டட் கப்பீஸ் இது என்ன ரேட் வருது?
பேர் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்க.
வேற ஐம்பது ரூபா. அப்படியே செட்டாக வாங்கினா
செட்டாக வாங்கினா ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. ஆறு பீஸ் இருக்கும்.
ஒன் ஃபிஃப்டிக்கு ஆறு பீஸு. சரி ஓகே,
எப்போ போல தான் ஃபீமேல் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன், மேல் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
மேலே எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி ஓகே, இந்த மாதிரி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
எல்லா வெரைட்டியும் கிடைக்குங்கண்ணா.
அது போக வேறு பிராண்டு எடுத்து பண்ணி தரேன்னு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, எல்லா வெரைட்டி ஆல்ரெடி யூடியூப் சேனலாக பார்த்துட்டு கூப்பிட்ருக்காங்க கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு.
ஆ
அவங்களுக்கும் எல்லா வெரைட்டியும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி ஓகேம்மா, அப்படியே உங்கள் நம்பர் கொடுத்துருங்க.
Double eight two five eight five two four five nine.
ஊர் வந்து மலைப்பாளையம்.
Malaipalayam.
சரி ஓகே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.